கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இன்றைய நாட்கள்ல இயேசுவை ரட்சகரா கண்டவங்க கூட தனக்கானவற்றையே தேடி அதையே குறிக்கோளா கொண்டிருக்கிறத நாம பார்க்க முடியும். ஆமா, பணம், பதவி, பட்டம், உயர்வுகள்னு இதுக்காகவே மனதை செலுத்தி காலத்தை கழித்திட பிரயாசப்படுறோம்னு சொல்வோம்னா அது மிகையல்ல. ஆனா தேவ பிள்ளைகளான நாம நம்மளை கொண்டு தேவன் எதை செய்ய விரும்புறாருன்னு அறிஞ்சிருந்தோம்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு முன்பா இருக்கக்கூடிய தேவன் அற்றவர்களுடைய வாழ்வுல என்னென்ன பயங்கரங்கள் உண்டாகுதுன்றத நாம உணர்ந்தும் அறிஞ்சும் இருக்கிறோம். ஆனாலும் அவங்கள குறிச்ச தேவனுடைய விருப்பத்தை நாம அறிஞ்சிருக்கிறோமா? தேவன் பட்சபாதம் அற்றவரும் அன்பானவரும் அனைவரையும் தம்மிடத்துல சேர்த்து கொள்ள விருப்பம் உள்ளவருமா இருக்கிறாரு. ஆனாலும் நம்மளை கொண்டே அவர் அன்பை வெளிப்படுத்த விரும்புறாரு. நம்ம மூலியமா அவர் தம்முடைய அன்பை தெரியப்படுத்த நாம உதவியா இருக்கிறோமா? அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நாம அவருக்கு எப்படி பிரயோஜனமா இருக்கலான்றத அறிய நேரம் எடுத்துக்கொள்வோம். வயசு இருபது, வாழ்க்கையை ரசிக்கவும் ருசிக்கவும் நினைக்கக்கூடிய பருவம். அதோனிராம் ஜட்சன் வாழ்க்கையை அனுபவிக்க புறப்பட்டாரு. நைட்டு நேரம் சத்திரம் ஒண்ணுல இடம் கேட்க காலியா இருந்த ஒரே அறை கிடைச்சிது. நிம்மதியா தூங்க நினைச்சவருடைய நிம்மதிய பக்கத்து அறையில தங்கியிருந்த நோயாளி கலைச்சு போட்டான். நோயாளியினுடைய மரண ஓலங்கள் தூக்கத்தை வரவிடாம தடுத்துச்சு. மறுநாள் காலையிலேயே ஒரு துக்க செய்தி, நோயாளி மரிச்சிட்டான்றதே அது. ஜட்சன் தன்னுடைய பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த நோயாளியை பற்றி அறிய ரொம்ப ஆவல் கொண்டிருந்தாரு. அந்தோ அதோனிராம்க்கு உலகமே ஒரு நிமிஷம் தாறுமாறா சுற்றுச்சு. தன்னுடைய உயிர் நண்பனே அவன்றதை அறிஞ்சதும் அதிர்ந்து போனாரு. கடவுள் இல்லைன்ற கொள்கையுடைய அவனுடைய கதை முடிஞ்சு போனதை எண்ணி கண்ணீர் விட்டாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எட்டுல ஜட்சன் தன்னை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தாரு. மேரி ஹசில்டைன்றவரை மணந்தாரு. ரெண்டு பேரும் இறைப்பணி செய்ய இந்தியா வந்தாங்க. இந்தியாவினுடைய இருண்ட காலம் அது. ஒளியை ஏற்றுக்கொள்ள முடியாததால ஜட்சன் பர்மா நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாரு. பர்மிய மொழியை கற்கலானாரு. அந்த மக்களுக்கு அந்த மொழியில நற்செய்தியும் அறிவிச்சாரு. நீண்ட நேரம் இரவுல அந்த மக்களுக்கு ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாரு. பர்மாவுல நடைபெற்ற கொடுங்கோல் ஆட்சியால ரெண்டு வருட கடுங்காவல் தண்டனை பெற்றாரு ஜட்சன். மீண்டும் விடுதலை அடைஞ்சு பர்மிய மொழியில வேதாகமத்தை மொழிபெயர்த்து பர்மா மக்களுடைய வாழ்க்கையில ஒளி ஏற்றினாரு. தன்னுடைய குழந்தைகளையும் மனைவியையும் மண்ணுல விதைச்ச ஜட்சன் கடல் யாத்திரையின் அப்போ மறிச்சு கடல்ல அடக்கம் பண்ணப்பட்டாரு. ஜட்சன் ஏற்றிய தீபம் இன்னும் பர்மாவுல சுடர் விட்டு பிரகாசிக்குது.
பிரியமானவர்களே, வேதத்துல நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினொன்னு பன்னெண்டுல மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி, அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ? அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலன் அளியாரோன்னு நம்ம வாசிக்கிறோம். ஆமா, ஒருத்தர் மரணத்தை சந்திக்கக்கூடிய வேளையில சந்தோஷம் இல்லாம சமாதானம் இன்றி மரிக்கிறாருன்னா அவருடைய ஆத்மா அழிவுக்கு நேரா செல்லுதுன்னே அர்த்தம். அதனாலதான் ஆத்தும மீட்பு ரொம்ப அருமையா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா நம்ம நம்மளுடைய உறவுகள், நண்பர்கள், சுற்றத்தார் இந்த மீட்பை பெறுறதுக்கு ஏதாவது செய்ய முயற்சிக்கிறோமா? இவங்க தேவனை அறிஞ்சிட தேவனை நோக்கி நம்மளால ஜெபம் செய்யக்கூடும் இல்லையா? எஸ்தர் ராணி தன்னுடைய ஜனத்துக்காக அவங்க அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தேவனை நோக்கி ஜெபிச்சப்போ அவங்க மரணத்துக்கு தப்பியது மாத்திரமல்லாம தேவனை அறியாதவர்களும் மெய் தேவனை அறிஞ்சி அவரை ஏற்றுக்கொள்ள காரணமா இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சமாரிய பெண் இயேசுவை பற்றி கூறிய அறிக்கை அநேகரை இயேசுவே உலக ரட்சகர்னு அறிஞ்சிட காரணமா இருந்துச்சு. இன்னும் ஒரு சின்ன பெண் அடிமை வேலை செய்யற இடத்துல கூட தன்னுடைய சாட்சியுள்ள நடத்தையாலையும் தேவனை குறிச்ச அறிக்கையாலையும் படைத்தளபதியையே கர்த்தரிடம் நடத்த காரணமா இருந்துச்சு இல்லையா? பிரியமானவர்களே, தேவன் நம்மள மரண பயத்துல இருந்தும் பாதாள வேதனையில இருந்தும் காப்பாற்றி இருக்கிறாரே. இதை அறிஞ்சி தேவனுக்கு பிள்ளைகளாகிய நாம நம்மளை போல மற்றவர்களும் விடுவிக்கப்பட வேண்டுமேன்ற விருப்பத்தை சுமக்காம இருக்க முடியுமா? தப்பி போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன்னு யாக்கோபு அஞ்சு இருபதுல கூறப்பட்டுள்ளதை அறிஞ்சிருக்கிறோம் இல்லையா? கடவுளை அறியாத அநேகரை நீதிக்கு நேரா திருப்பிய ஜட்சனுடைய வாழ்க்கை நமக்கு முன்ன சவாலா இருக்குதே. நாமளும் அநேகரை நீதிக்குட்படுத்தும் ஞானத்தை தேவன் கிட்ட ஜெபிச்சு பெற்றுக்கொண்டு இயேசுவின் அன்பை சாட்சியா அறிவிக்க அர்ப்பணிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.